வணக்கம்ப்பா. ராத்திரியில் படுக்க போகும்போது காலுகளை வந்து கால் பாதமெல்லாம் சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு, ஈரமில்லாமல் தொடச்சிட்டு ஒரு 5 சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, ஒரு 5 சொட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கையில் வந்து அப்படியே தேய்க்கணும். தேய்ச்சா அப்படியே பிசு பிசு பிசுன்னு ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி வரும். அதை வந்து இந்த இடது கையில் இருக்கிறத வலது கால் பாதத்தில் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணணும். அப்புறம் வலது கையில் இருக்கிறத இடது காலில் பாதத்தில் நல்லா மசாஜ் பண்ணணும். அப்படியே கால் விரல் எல்லாமே அந்த இருக்கிற எண்ணெயை தடவி விட்டுறலாம். ரொம்ப போடக்கூடாது, பிசு பிசுன்னு தான் இருக்காது. நம்ம நல்லா மசாஜ் இது பண்ணையில் தேய்ச்சி வரையில் அது அப்படியே கிரீம் மாதிரி வந்துடும். தடவுனா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நைட்டில் படுக்கையெல்லாம் எண்ணெய் ஆகாது. அந்த மாதிரி செஞ்சுட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி இதுகெல்லாம் இருந்தால் கூட சரியாகும். நல்லா தூக்கம் வரும். அது சின்ன குழந்தைகளுக்கு கூட குளிக்க வைக்கும்போது பாதத்துலேயும் அந்த மேல் பாதத்துலேயும் நல்லா தேங்காய் எண்ணெய் நல்லா மசாஜ் செஞ்சு குளிக்க வச்சா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு கூட நம்ம செஞ்சு விடலாம். நைட்டில் தூங்க போகும்போது நம்மளுக்கு செஞ்ச மாதிரியே அவங்களுக்கு காலில் நல்லா தடவி விட்டு அவங்க நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க.